Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஈவினிங் ஸ்நாக்காக ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன ரெசிபின்னு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னால் நான் இன்னைக்கு கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான ஒரு நல்ல ஒரு premium quality handloom silk sarees, நல்ல டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு. இந்த பாருங்க, இதே மாதிரி கலர், இதே மாதிரி இல்லை, நிறைய நிறைய டிசைனில் வந்திருக்கு. இன்றைக்கி மொத்தம் ஏழு டிசைனில் வந்திருக்கு. செம சூப்பராக இருக்கும். சாரீக்கு அதே மாதிரி குட்டி குட்டியாக பூ போட்டு இந்த மாதிரி அதே பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இன்றைக்கி நான் கட்டியிருக்க சாரீக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி அழகான டசல்ஸோட கொடுத்துருப்பாங்க. வெறும் ஐநூறுரூபா மட்டும்தான். ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். வெப்சைட்டில் போய் பாருங்கள். அப்போ தெரியாதவங்க வந்து வாட்ஸ்அப்பில் கூட நம்ம ஆர்டர் எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் எடுத்துருக்கிறது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசியில் தான் நம்ம வடை செய்ய போகிறோம். எல்லாத்தையுமே நம்ம வடை செஞ்சு போட்டாச்சு. ஆனால் ஜவ்வரிசி வடை கட்டாயமாக போடணும்னு ரொம்ப நாள் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நமக்கு வந்து அந்த டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் நம்ம வந்து அந்த ஜவ்வரிசியில் வடை செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு எடுத்திருந்தேன். எடுத்துட்டு இந்த ஜவ்வரிசியை பொறுத்த வரைக்கும் செய்கிறது ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வேலை தான். ஆனால் இதை ஊற வைக்கிறது தான் குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வைக்கணும். அதாவது டூ ஹவர்ஸுங்கும் போது நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறது கொஞ்சம் நல்ல சுடுதண்ணியில் அந்த எவ்வளோ நீங்கள் தேவையோ அதை வந்து நீங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். நீங்கள் நார்மல் வாட்டரில் ஊற வைக்கணும் குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாக அது ஊற வைக்கணும், ஓகேங்களா? இப்போ காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டே நீங்கள் வந்து ஊற வச்சிருங்க. அப்படி இல்லை நீங்கள் சாயங்காலம் செய்யணும்னா காலையில் இந்த இதை வந்து ஊற மட்டும் வச்சுருங்க, அவ்வளோதான். ஊறிட்டுனா நம்ம வடை செய்கிறது அவ்வளோ ஒரு ஈஸி. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கும். நல்லா வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வந்து கழுவி ஃபுல்லாக வந்து என்ன சொல்லுவோம், தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டணும் பார்த்தீங்களா? அதுக்கு முதல்ல வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தடவை போட்டு நம்ம கழுவி வடிகட்டி எடுத்துகிட்டு வரலாம். இது வந்து கொஞ்ச நேரம் நமக்கு ட்ரை ஆகிட்டு இருக்கும். அதாவது இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வடிகட்டும். நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்லேயே கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். நம்ம வடை தான் செய்ய போகிறோம். இது ஊற வைக்கிறது மட்டும்தான் நமக்கு டைம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன ரொம்ப ஈஸி ஈஸிங்கன்னு கேட்காதீங்க. ஊற வைக்கிறதுக்கு டைம் ஆகும். நீங்கள் தமிழில் வந்து வெறும் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் போடுறீங்கன்னு கேட்காதீங்க. ஆனால் செய்கிறது ரொம்ப ஈஸி. முதல்ல எண்ணெய் வந்து உங்களுக்கு ஊற்றி வச்சுட்டு அப்புறமா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். தண்ணி வந்து நமக்கு நல்லா வடிஞ்சிச்சு. ஒரு பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. இது கூட நம்ம எப்பவும் போடுற மாதிரி தாங்க. பாருங்கள், வடைக்கு என்னெல்லாம் போடுவோம்? வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸு, ரெண்டு பீஸ் கிடையாது, ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, சின்ன பீஸ் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுக்கு வந்து காரம் காணாது நமக்கு, அதனால் காரத்துக்கு காரத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். நான் வந்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து வேணும்னா நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் ஜீரகம் சேர்க்கல, எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு.
எவ்வளோ தேவையோ உப்பு. இப்போ இது எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம எதுவுமே தண்ணி இனி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. அது மாதிரி இதை பைண்ட் பண்ணுறதுக்கு, அதாவது பைண்டிங் ஆகணும் பார்த்தீங்களா, அதுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அவிச்சு அதையும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி என்ன சேர்க்கேன்னா, ப்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி ஒரு நாலு பீஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டை வந்து லைட்டாக தண்ணியில் முக்கிட்டு, நல்லா ரொம்ப தண்ணியில் முக்கி இது பண்ணிடுறாங்க, லைட்டாக அப்படி தண்ணியில் முக்கிட்டு அமுக்கிடுங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு, ரொம்ப தண்ணியில் போட்டு பண்ண வேண்டாம். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதோடு சேர்த்து நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் தான் நான் போடுறேன். போட்டு இதோடு சேர்த்து அப்படியே அந்த பிசைஞ்சு எடுக்கலாம். இப்போ நான் வச்சிருந்த அந்த நாலு பிரெட் பீஸையும் நான் உள்ள தூக்கி போட்டுட்டேன். இப்போ அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பைண்டிங் வேணும், இது கரெக்டாக இருக்கும் எனக்கு. இன்னும் உங்களுக்கு எதுக்காக காமிக்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் பைண்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வேறு எதுவும் போட வேண்டாம். ஒரு கடலை மாவில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இதுலேயும் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். கடலை மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கிட வேண்டியது, அவ்வளோதான். சூப்பராயிரும். ஆகிட்டு நம்ம அவ்வளோதான், உடனே வடையாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதை நீங்கள் ஊற வைக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஊற வைக்கிறது கரெக்டான டைமுக்கு நீங்கள் ஊற வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உங்களுக்கு ஹார்டாக தெரியும். இல்லைன்னா இப்போ நம்ம செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து வடையை தட்டி எடுத்துடலாம். இனி வந்து எப்பவும் போடுற மாதிரி போட்டு நல்லா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ளாட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இது எவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபியில். சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. வேணும்னா நீங்கள் ஏதாவது சட்னி இருந்தால் சட்னி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மெதுவாக நல்லா வந்து ஆயிலை ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதை பார்க்கும்போதே, அதாவது வாசனையோடு பார்க்கும்போதே எனக்கு உடனே இப்படி சாப்பிடணும் போல இருக்குது. நல்ல மேலே ஒரு கிறிஸ்பினஸோட பார்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் அதுக்குள்ளே எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்துட்டு எங்கே உங்கள் மருமக வரலையா, சாப்பிட்றதுக்கு வரலையா அப்படின்னு. இன்றைக்கி அவங்க தான் வர வச்சு உங்களுக்கு வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். அவள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? இதே மாதிரி இன்னும் ஒரு பேட்ச் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணலாம். இப்போ செகண்ட் பேட்ச் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து டேஸ்ட் பார்த்துலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஆறி இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் அடுப்பில் கிடக்கணும். நம்ம மருமக வந்து டேஸ்ட் பார்த்து சொல்லுவாங்க. சாப்பிட்டு சொல்லு. எடு எடு ஒன்று பிச்சு. சூடாக இருக்கா?
ம்.
ஊதிக்கோ. நல்லா கிறிஸ்பியாக இருக்கா?
ம். நல்லா இருக்குக்கா. நல்லா இருக்கு. ம்.
இப்போ செம்ம சூடாக இருக்குது.
நீங்க சாப்பிடுங்க.
மேலே வந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக, உள்ளே வந்து ஒரு சாஃப்டாக. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அதாவது வடை நம்ம நிறைய செஞ்சுருப்போம். இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருக்குது. இதுக்கு வந்து சட்னிலாம் தேவையில்லை, நல்லா காரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். ஓகே இல்லைம்மா?
ம்.
ம் ஆமாம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் Thank you.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.